வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி தடயப் பொருட்களை பார்வையிட மக்களுக்கு அழைப்பு. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றும் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி இடைநிறுத்தம். செம்மணியில் பனை மரங்களுக்கு அடியிலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகம். சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து 100 நாள் போராட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பம். 20% வரியை குறைத்த அமெரிக்கா. போராட்டத்திற்கு மன்னார் இளையோர் அழைப்பு. 30 ஆண்டுகளுக்கு பிறகு கருவில் இருந்து வெளிவந்த குழந்தை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து மீட்கப்பட்ட தடய பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள யாழ் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் பொழுது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் சான்று பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த சான்று பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் செய்திருந்தார். அதன் பிரகாரம் சான்று பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றும் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் மாலைதீவுக்கு சென்று திரும்பும் போது பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த 7 அதிகாரிகளை இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த அதிகாரிகள் விமான நிலையத்தில் உள்ள தீர்வையற்ற அங்காடிகளில் இருந்து 30க்கும் மேற்பட்ட மதுபான போத்தல்களை கொள்வனவு செய்தமை தொடர்பில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். செம்மணியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடப்பட்டிருந்த பனை மரங்களுக்கு அடியிலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 1995ஆம் ஆண்டில் இருந்து 2001ஆம் ஆண்டு வரை முழுக்க முழுக்க இராணுவ முகாமாகவும் இராணுவ கட்டுப்பாட்டு வலயமாகவும் கையகப்படுத்தப்பட்டிருந்த செம்மணி பகுதியில் இனம் காணப்படும் மனித எலும்பு தொகுதிகள் சாதாரணமாக புதைக்கப்பட்டவைதான் என்று கூற முற்படுவது மிக அபத்தமானது. இந்துக்களின் சடங்கு முறையில் உடலங்களை கூட்டாக அடக்கம் செய்வதோ ஆடைகளின்றி அடக்கம் செய்வதோ பின்பற்றப்படுவது இல்லை. அவ்வாறு இருக்கையில் ஒரு இனத்தின் பல தசாப்த கால போராட்டத்துக்கான சாட்சியமாக அணுக்கத்தக்க முக்கியத்துவம் மிக்க விடயம் ஒன்றை மடைமாற்றம் செய்யும் செயற்பாடுகளில் சிலர் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான வரைவு சட்டமூலத்தை ஆய்வு செய்து பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் இன்னும் 2 வாரங்களுக்குள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரச குலரத்ன தலைமையிலான குழுவின் உறுப்பினர்களால் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கைகளை குழுவின் தலைவர் நீதியமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி கர்ஷன நாணயக்காரவிடம் கையளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை நோக்கிய பயணத்தை பல்வேறு மட்டங்களில் முன்னெடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 1ஆம் தேதி அடையாளப்படுத்தப்பட்ட 100 நாள் செயல்முறை என்ற அடிப்படையில் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்குள் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை முன்வைத்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 1ஆம் தேதி இன்று தொடக்கம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி வரை தொடர்ச்சியான 100 நாட்களும் சுழற்சி முறையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர வரி விகிதத்தை 30% 20% அமெரிக்கா குறைத்துள்ளது. இந்த புதிய கட்டண விகிதங்கள் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இது தொடர்பான விடயங்களை விளக்கி நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி கர்ஷன சூரிய பெரும தெரிவிக்கையில், இந்த சவால்களோடு புதிய வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. இரு நாடுகளும் எதிர்காலத்தில் இதன் மூலம் நமக்கு தேவையான பலன்களை பெறப்போகிறது என்பதை இது காட்டுகிறது. நாடாக இதை ஒரு சிறந்த வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த கலந்துரையாடல்களை தொடர நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மணல் சுரண்டலால் மக்களின் வாழ்விடங்கள் மற்றும் பூர்வீக நிலங்கள் அழிவடையும் அபாயம் உள்ளது. இதை கண்டித்து மன்னார் மாவட்ட இளையோர் ஒன்றிணைந்து எதிர்வரும் ஆவணி 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் விழிப்புணர்வு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் மற்றும் அலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்று காலை வலுசக்தி அமைச்சில் இடம்பெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுசக்தி துறையில் உறவுகளை வளர்க்கும் நோக்கத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் குறிப்பாக நாட்டின் மின்சாரத்துறை தொடர்பான தகவல்கள், திட்டங்கள் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. 30 ஆண்டுகளுக்கு மேலாக உறைந்த நிலையில் இருந்த ஒரு கருவில் இருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அமெரிக்காவின் ஓஹியோவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. 1994ஆம் ஆண்டு உறைந்த நிலையில் வைக்கப்பட்ட ஒரு கருவில் இருந்து குழந்தை ஒன்று பிறந்துள்ளமை உலகில் ஒரு புதிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. தாடியஸ் டேனியல் பியஸ் என பெயரிடப்பட்டுள்ள குறித்த குழந்தை உலகின் மிக வயதான குழந்தை என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை 26ஆம் தேதி 30 ஆண்டுகளுக்கு முன்னர் 62 வயதான நபர் ஒருவரிடமிருந்து எடுக்கப்பட்ட கருவை பயன்படுத்தி இந்த குழந்தை பிரசவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக IVF சிகிச்சையில் கருத்தரித்த கருக்கள் உறைந்த நிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பின்னர் கருத்தரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அமெரிக்க மருத்துவத்துறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த சாதனை சர்வதேச ரீதியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.